வேலெடுத்து அண்ணே வேலெடுத்து வேலெடுத்து குமரசங்கர் வாராரே அண்ணே வாராரே வாராரே.
ஒரே கொம்பங்குத்து வேலெடுத்து கண்ணே வேலெடுத்து வேலெடுத்து குமரசங்க வாராரே கண்ணே வாராரே வாராரே.
வேட்டி கீழே விரிச்சு அப்புறம் படுக்க வைங்க.
பொறுமை பொறுமை பொறுமை, நிறுத்துங்க.
போதும் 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 போதும், இருங்க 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 இருங்க.
அருமை அருமை. வேலெடுத்து
குமரசங்கர் வாராரே வாராரே வாராரே.
போடுங்கம்மா ஒரு குலவே ஒரு குலவே ஒரு குலவே பொன்னான வாயாலே தாயே வாயாலே வாயாலே
போடுங்கம்மா ஒரு கோலவே கண்ணே ஒரு கோலவே ஒரு மண்ணாரே மணிக்கோலவே தாயே முன்னாரே மணிக்கோலவே.
ஒரு குலவே.
ஓரமா உட்கார வைங்க, சாமி ஆடக்கூடாது.
பொறுமை பொறுமை.
படுக.
ஆ அப்படியா?
கூறானது போட்டுக் கொண்டிருங்கள். நானும் பன்னி குத்தன வேலெல்லாம் ரத்தமா இருக்கிறது, இந்த வேல்வெடிகள்லாம் கழுவிட்டு வரேன்னு சொல்லி சங்கரானவர் பன்னி குத்தன வேல கழுவரைக்கு போயிட்டாரு.
ஆ ஆமா போயிட்டாரே.
கரிக்காலத்துல பொன்னர் மட்டும் தனியாக இருக்கின்றார்.
ஆமாம்.
அப்பொழுது பார்த்தார்கள் மேனாட்டு படைகள், இதுதான் நல்ல சமயம், பொன்னர் எதை கேட்டாலும் கொடுத்து விடுவார், பொன்னர் கிட்ட போய் கேட்கலாம் என்று சொல்லி பண வேடன் வேடசி கூட வழிபடுத்து கர்ப்பஸ்தியார் இருக்கின்றேன் சுவாமி, எனக்கு ஒரு கூரை கொடுங்கள் என்று கேட்டார்கள்.
ஏ ஆமா கொடுத்துருவார். ஆமா. ஆ ஆமா ஆமா
பொன்னர் சொன்னார், அம்மா பச்சை கறியில பாதகமாகாது, வைத்த ஊர்ல கூறு எடுக்க கூடாது என்று சொல்லுகின்ற வேளையில காலில் விழுந்து கெஞ்சுகின்ற வேளையில கும்பிட்டால வெட்டாக குருகுலத்தை சொல்லவா, அதனால தலையை கொடுத்து விட்டார் பொன்னரானவர்.
ஆமா சொல்லி. ஆஹா ஆமா ஆமா ஆமா.
அந்த பன்னித்தலை எடுத்துக்கொண்டு எல்லாம் கைதட்டலாங்க சொல்லுகின்ற வேளையில அந்த எல்லை பருவதத்தில் போய் மேனாட்டை சேர்ந்த காளிராஜ படைகள் எப்படி பாடுறாங்க தெரியுங்களா?
ஆ
பன்னித்தலை அப்படி நிறுத்தி தம்பி
ஆ
கொம்பந்தால அல்லவாடா என்னை அல்லவாடா அல்லவாடா சங்கராலே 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 கொம்பந்தாலே அல்லவாடா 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 சங்கராலே.
இருங்க இருங்க. அப்படி எல்லாரும் இதே சமயத்தில் அப்படியே கதை கொள்ளை வாங்க, எல்லாரும் கவனிங்க.
ஆ
இப்ப பன்னியை குத்தியாச்சு.
ஆமாங்க.
பன்னி தலைய பன்னி குத்துனது கடையாளமே பன்னி தலைதான்.
சரி, வெட்டித்தலை.
கோச்சைக்கூர்.
அந்த கோச்சை கூரை மேநாட்டை சேர்ந்த மேநாட்டு காளிராஜனுடைய படைகள் தந்திரமாக வந்து பொன்னர்கிட்ட வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆமா ஆமா, வாங்கிட்டு போயிட்டாங்க.
போகின்ற வேளையில அந்த பன்னி தலை அல்ல பலிகாரம் பொன்னர் தலை, கும்பன் தலை அல்ல குளிர்கால சங்கதலை என்று சொல்லுகின்று ஆளோடம் பாடுகின்ற வேளையில கத்தி கேடையோ பன்னி உத்தன வேலைதான் ரத்தமா இருக்குதுன்னு சொல்லி
ஆம், உலகார். ஆமா. ஏய், ஆ
ஏய்
கழுவ போன சங்கருடைய காதல் கேட்டது.
ஆமா
கேட்டது.
மைத்துனா
ஆ
மாப்பிளை.
என்னமோ சத்தம் கேட்கின்றது, வேக வாருங்கள் போய் பார்க்கலாம் என்று சொல்லி சங்கரும் பொன்னரும் வருகின்ற வேளையில
ஆமா.
ஆமா,
மேநாட்டை சேர்ந்த காளிராஜ படைகளோ ஒன்று திரண்டு விட்டார்கள்.
அட.
எப்படி இருந்தார் என்று சொன்னால், மேநாட்டை சேர்ந்த வீரரங்காபத்தினை
ஏய்
சரி.
ஆமாம்.
காளுடைய கோயில உரச வச்சுக் கொண்டிருக்கின்றார்.
பச்சை உருவானது சமைச்சு.
ஆமா.
வெச்சவட்ட தலை வேண்டும் மேநாட்டு படைகள், அறுக்கத்தக்க தலை வேண்டும் மன்னனுடைய எதிரி படைகள் என்று சொல்லி
ஆ
சரி
ஆ சரி.
வரமானது வாங்கிக் கொண்டு வந்திருக்கும் வேளையில இந்த மேநாட்டு படைவட்டாங்க கண்ணால கண்டவுடனே, அண்ணா பண்ணின்னு வந்து நம்மளை கொல்ல பாத்துட்டாங்க அண்ணா.
ஆமா. ஏ ஆ ஆம்.
அந்த சங்கருக்கு கண்ணே செவக்கிறது.
ஏ
அப்படி கண்ணை செவத்தி கடுங்கோபமாகி மீச துடிச்சு பொறுமை பொறுமை
ஆ ஏய் ஆமா. ஹ பொறுத்து
போட்டு போட்டு போட்டு
ஏனுங்க ஏனுங்க எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னுங்க பாக்கலாம். ஏன்னா படுகளம் போடுறதுக்கு இடம் இல்ல.
எனக்கு இடம் இருக்குதுல்ல,
எல்லாரும் தண்ணி நின்னீங்கன்னா தான் படுகளத்தை படுத்து வைக்க முடியும். எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னுங்க பாக்கலாம்.
ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
அப்படி
ஆ
ஆமா.
மேநாட்டு இருங்க, மே பொறுமை பொறுமை போடுங்க சொல்றோம்.
ஆ
பொறுமை சத்தம் போடாம எல்லாரும் கேளுங்க.
பொறுமைங்க, பொறுமையா இருங்க.
இப்ப பாருங்க, மீண்டும் கதையை சொல்றோம். பன்னி குத்தியாச்சு.
ஆமாங்க.
பன்னி தலையை மேலாட்டு படைகள் தந்திரமா வாங்கிட்டாங்க.
சரி.
இனிமேல் சண்டை நடந்துருச்சு. சொல்லாம இல்லாம அவங்க படையோட வர இவங்க படைகளும் வீரமலை காட்டுல பொன்னர் சங்கர் படைகளுக்கும் மேநாட்டு படைகளுக்கும் சண்டை நடக்குது.
ஆ ஏய் ஆ
சண்டை நடக்கும் போது பொன்னர் சங்கர் பொறுமை இழந்து உரையிலிருந்து கத்தி எடுத்து சண்டை போடுறாங்க. அப்ப எப்படி வெட்டுறாங்க தெரியுங்களா?
ஆமாம். ஏய்
வெள்ளரி துண்டம் போல கண்ணே துண்டம் போல துண்டம் போல
போதும் போதும்.
அப்பொழுது பொன்னரும் சங்கரும் மாரளவு ரத்தத்துல மண்டியிட்டு வெட்டுகின்றார், தோளளவு ரத்தத்துல துடை கட்டி வருகின்றார்.
ஆ ஆமா. ஏய். ஆமா.
இந்த வேளையிலே வெட்ட வெட்ட தலையில் மேநாட்டு காளிராஜ தலைவர் அண்ணனுடைய எதிரி படைகள்.
ஆ. காளிராஜன் ஏய்.
என்னடா படை வெட்டார் எல்லாம் வெட்டினா மீண்டும் எழுந்து வருது என்று பார்க்கின்ற வேளையில
காலு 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 தள்ளி நில்லுங்க.
ஆமா, சத்தம் போடாதீங்க, பார்த்து பார்த்து பிடிங்க,
ஏனுங்க அந்த கிழவர நிக்கிறவங்க கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
ஒத்துழைப்பு கொடுங்க.
ஒத்துழைப்பு கொடுங்க.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
சரி
நாங்க ஒண்ணுமே உங்ககிட்ட கேட்கல, ஒத்துழைப்பு மட்டும்தான் கேட்கறோமுங்க.
பாருங்க, பொன்னர் சங்கர் படைகளுக்கும் மேநாட்டு படைகளுக்கு சண்டை வருது.
ஏய்.
வெட்ட வெட்ட தலையுது அண்ணனுடைய எதிரி படைகள்.
எதிர்படை.
அப்போதான் மாயக்கண்ணன் வந்து சொல்கின்றார் அரசு ரீதியாக, அந்த மேநாட்டு சீமை காளியம்மனுடைய ஆலயத்துல மேநாட்டு காளியம்மனுடைய தங்கச்சி வீரதங்கா பத்தினியை ஒரு சமைத்துக் கொண்டிருக்கின்றாள்.
ஆஹா. ஆமா. ஆ.
அட
அண்ணவளை கொன்றால் இந்த படை வெட்டாளர்கள் மீண்டும் செத்து கிடக்கும் என்று சொன்னார்கள்.
ஆ. ஆமா.
உடனே பொன்னரானவர் குதிரை மேல கால் போட்டு
ஆ.
குதிரை மேல ஏறி வீரதங்கால வெட்டிட்டாங்க.
ஆமா.
வெட்டினுடைய மேநாட்டு படைகள் மீண்டும் செத்து கிடந்தார்கள்.
ஆமா.
இனிமேல் இந்த படை வட்டாரங்களை விடக்கூடாது என்று சொல்லி கூட்டத்துக்குள்ள புகுந்து எல்லாத்தையும் வெட்டுகின்ற வேளையிலே பார்த்தால் மாயக்கண்ணன்,
ஏய். ஆமா. ஆ.
சரி.
விட்டால் பொன்னரு சங்கர மேநாட்டு படைகளை அழித்து விடுவார்கள், நாம தான் சென்று தடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த போர்க்களத்தில் பிச்சைக்காரனை போல கேட்கின்றார்.
சரி. ஆமா. ஆ.
எனக்கோ பிச்சை கொடுங்கள் என்று பொன்னர் கேட்கின்றார்.
ஆ
என்ன ஐயா உனக்கு பிச்சை வேண்டும் என்று மாயக்கண்ணன் சொல்கின்றார்.
ஆ.
ஐயா எனக்கு உயிர் பிச்சையானது கொடுங்கள் மேநாட்டை சேர்ந்த படை வட்டாரங்களை மன்னித்து விட்டு விடுங்கள்.
கொடுங்க. ஆமாம்.
வருடம் ஒரு முறை மேநாட்டை சேர்ந்த வம்சத்திலிருந்து உங்களுக்கு ஒரு உயிர் பலியானது கொடுக்கலாம் என்று சொன்னார்கள்.
சரி. ஆ ஆமா கொடுக்கிறோம் என்று சொன்னார்.
சரி என்று சொல்லி அண்ணமார்கள் அவர்களை மன்னித்து விட்டார்கள்.
ஆமா.
மன்னித்து விட்டுவிட்டு, அண்ணா, கத்தி கேடயமெல்லாம் ரத்தமாக இருக்கின்றது, வாழ்வடிகள் எல்லாம் ரத்தமாக இருக்கின்றது, இதையெல்லாம்
ஏய் தம்பி, ஆ
பன்னீர் பன்னீர் பன்னீர்.
கழுவிட்டு நம்ம வீட்டுக்கு செல்லலாம்.
ஆ ஆமா
தங்கா உறவிய வலிமையான விடுவைத்து காத்துக் கொண்டிருப்பாள் என்று இருக்கும் வேளையில கத்தியும் கேடயத்தையும் கழுவறக்காக பொன்னரு சங்கரும் அந்த வாணியாத்துக்கு சென்றார்கள்.
ஆமா. ஏ ஆமாங்க.
செல்லுகின்ற வேளையில் எம்பெருமான் மாயக்கண்ணன் பார்த்தார்.
பார்த்தாரே.
பொன்னரு சங்கரை பிறக்கும் போதே வயது பதினாறு வாலிபங்கள் தொண்ணூறு என்று தான் வரம் வாங்கியிருக்கின்றார்.
ஆமா. தொண்ணூறு. ஆமா
நாமல் தான் சென்று தடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அம்பல ஒரு ஓலையானது எழுதி வயது பதினாறு வாலிபங்கள் தொண்ணூறு இன்றோடு முடிவடைகிறது, உங்க உயிர் சொர்க்கமானது வர வேண்டும் என்று சொல்லி எழுதியிருந்தார்.
சொல்லி ஆமா ஆமா எழுதி இருந்தார்.
அப்போ அந்த அம்ப ஏனுங்க எல்லாரும் பார்த்து நினைக்குங்க, இதுதான் சங்கருடைய படுகளம், எல்லாரும் பார்த்து பயபக்தர் நினைக்குங்க. ஆண்கள் அருளாடுறவங்களை பார்த்து பிடிச்சுக்குங்க, கீழே விழுந்தா பொறுமையா கொண்டு வந்து படுக்க வைங்க.
ஆமாங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஏன்னா இப்ப படுகளை முழுந்தா படுகளத்து படுக்க வச்சுக்கிற படுகளத்து மேலதான் உழுகிற மாதிரி இருக்குது.
எல்லாரும்
கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா தான் பண்ண முடியுங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க.
ஏன்னா அருளாடி வந்து படுத்திருக்கிற படுகளத்து மேல விழுந்துருவாங்க.
எல்லாரும் பின்னாடி தள்ளி நில்லுங்க. ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஆமாமுங்க. அப்ப கோடகிரி குமரசங்கரானவரு நாம இன்னி வந்து இந்த பூலோகத்துல நாம வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி என் புறவி அண்ணா விண்ணம்படா மேனி விண்ணம்பட்டு போச்சுங்கள் அண்ணா, காயம்படா மேனி காயம்பட்டு போச்சுங்கள் அண்ணா.
இல்லைங்க. ஆ காயம்படாவே காயம்பட்டது. ஆமா.
அப்பொழுது பட்டை விரிச்சு வச்சு பவனி வளம் வந்து அப்படியே கத்தி எடுத்து அப்படியே சங்கருக்கு வர கோபத்துக்குமே அந்த கத்திய பார்க்க பார்க்க அப்படியே பல்ல வெறுவிட்டு, இந்த பூலோகத்துல எவனோ எனக்கு ஒளிஞ்சிருந்த அம்பல போட்டுட்டான், நான் ஒரு காலம் கூட இருக்க மாட்டேன் என்று சொல்லி சங்கரானவர் கத்திய பார்க்க பார்க்க அந்த முனைய பார்க்க பார்க்க அவ்வராளி கண்ணே
ஆ ஏ ஏ பாக்க பாக்க ஏய் ஆ போட்டுட்டானே. ஏய் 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 ஏய்
பாண்டி மாடிஞ்சாரே மடிஞ்சாரே மடிஞ்சாரே உன்னேல சஞ்சாரே என்னை சாஞ்சாரே சாஞ்சாரே.
அப்படி பொன்னாரும்
ஆம். எனக்கு படுகளத்து மேல விழுந்துடாதீங்க. தூக்குறவங்க தயவு கூர்ந்து வழி விடுங்க.
வழி வழி விடுங்க, வழி அவங்க பிடிக்கிறவங்க கொஞ்சம் வழி விடுங்க.
ஆத்தா ஒரு நாலு பேர் நல்லா பிடிக்கிறவங்கள பார்த்து தூக்குங்க
இடுப்புல கை போட்டு பிடிங்க, கொணவு கை போயிருமுங்க.
எனக்கு அந்த ஆத்தால பா ஆத்தால
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க. படுகளத்து மேலதான் விழுந்துருவாங்களாட்டு இருக்குது.
ஆத்தாலவே நாலு பேர் பிடிக்கணும் மாட்டு
தம்பி. அப்படி பொன்னரும் சங்கரும் இறந்து விட்டார்கள் வீரமலை காட்டுல,
ஐ
ஆத்திலே.
அந்த படுகளை காட்டுல.
ஆமா
ஆமா
அப்பொழுது அத்தை பிள்ளையத்தான் சண்டை போட்டுட்டு
சரி.
சரி
ஆமா
தண்ணி தாகமா இருக்குதுன்னு சொல்லி அத்தை பிள்ளையத்தானும் படை வட்டாரங்களும் ஆணியாத்துக்கு தண்ணி குடிக்க போனாங்க.
ஆ
சரி
மாயக்கண்ணன் தண்ணியில நஞ்சை கலந்தால்
ஆமா.
கலந்தார்.
நஞ்சையை உண்ணுகின்ற வேளையில அத்தை பிள்ளையத்தான் இருவாதிபர்களும் தானே மாண்டே மாண்டாரே அன்னை மாண்டாரே மாண்டாரே மேல சாஞ்சாரே அன்னை சாஞ்சாரே இருவரும் மாண்டாரே மடிந்தாரே மடிந்தாரே
ஆமா
சாஞ்சாரே, சாஞ்சாரே, சாஞ்சாரே.
ஏனுங்க தேங்காய் மேல விழுந்துட்டீங்க, படுகளமா விழுந்துட்டீங்கன்னா ஆறு பிடிக்கிறது.
அங்க ஏது படுகளை விழுந்துடாதீங்க, நாங்க தூக்க முடியாது.
படுகிற தேங்க மேல இன்னும் கொஞ்சம் மேல இருக்க வேண்டியது.
ஏனுங்க அந்த மொட்டை மாடியில இருக்கிறவங்க படுகளுக்கு இது விழுந்துடாதீங்க.
ஆமாங்க.
எல்லாரும் பார்த்து நின்னுக்குங்க.
ஆமாமுங்க, படுகளை எங்க விழுந்து தெரியாது.
யாருக்கு வேணாலும் திடீர்னு அது விழுகும், சின்ன குழந்தைகள் கூட விழுகுவாங்க. நாங்க அனுபவத்துலதான் சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது.
எனக்கு அந்த மாடி இருக்கிறவங்க ஒரு தலையில் நிற்குங்க.
கொஞ்சமா நான் சொல் நாங்க சொல்றது என்னன்னாங்க, இந்த இடத்துல படுகளம் என்பது திடீர்னு அண்ணமார்கள் யாரு வேணா உடம்புல இறங்கலாம்.
ஆமாங்க.
தயவு கூர்ந்து நாங்க சொல்றது என்னன்னா, கீழே வந்து நின்னீங்கன்னா கூட பரவாயில்லைங்க.
தேங்க மேல
எந்த நேரத்துல என்ன வேணா நடக்கும். அண்ணம்மா
அதுக்காகத்தான் நல்லதுக்கு தான் சொல்றோம்.
தம்பி
தயவு கூர்ந்து புரிஞ்சுங்க. படிக்கட்டுல நிக்கிறவங்களும் கொஞ்சம் மேல போய் நின்னுங்க, இல்லைன்னா இங்க வந்துருங்க.
கீழே இறங்குங்க.
தயவு கூர்ந்து கோச்சுக்காதீங்க.
ஏனுங்க இப்போ கதைக்கு எல்லாரும் கவனிங்க.
படுகளம்
பொன்னரும் சங்கரம் மாண்டு விட்டார்கள், அத்தை பிள்ளை அத்தானம் மாண்டு விட்டார்கள்.
ஏய் ஆமாம்
வீரமலை காட்டுல வீரமலை சாவுகன் பார்த்தா சுவாமி எஜமானே, இத்துணை ஆண்டு காலமாக அடே சாமுகா என்று அழைத்தால்
சரி. ஆ ஆ
சாமி,
ஆமா ஆமா
ஓடோடி வருவேனே, இன்று யார் என்னை சாமுகா என்று அழைப்பது?
ஐயோ சாமி, ஐயோ
வீரமலை காடு மாண்டு மடிந்து விட்டீர்களே,
அடடா சாமி,
ஆ
வடநாட்டுக்கு சென்றால் தங்கா ஒரு டே சாம்பகா எங்கடா எங்க அண்ணன் கூட்டம் என்னை பார்த்து கேட்டா
ஆமா, ஐயோ சாமி,
சரி.
தங்கச்சி கிட்ட நான் என்ன சுவாமி சொல்வது?
ஆமா
அடடா,
அண்ணன் கூட்டம் நான் வீரமலை காட்டிலே கொண்டு போட்டு வந்துட்டேன்னா சொல்வது சுவாமி.
ஐயோ எஜமானே,
சுவாமி.
தட்டு முடிஞ்சவருக்கு சப்ப சரிகாட்ட முடிய வேண்டும் என்று சொல்லி
ஆ
அடடா,
அந்த திரும்ப கோலையிட்ட பாறையில் கூர்மையாக வைத்துக் கொண்டு
ஆமா,
ஆமா.
ஓனே ஓடி ஓடியானே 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 சரி, போதும். சபாஸ் சபாஸ் சபாஸ், போதும்.
போதும் போதும்.
எல்லாரும் அப்படி அப்படி தள்ளி உட்காருங்க. படுகளம் போதுமுங்க. இனி எல்லாத்தையும் எழுப்பணும், இனி ஒரு மணி நேரம் ஆகும். யாரும் சத்தம் போடாம அப்படியே உட்காருங்க.
அனைவரும் அமைதி காத்து அங்கிருந்து படுகளத்தை சுத்தி வரணுங்க.
தள்ளி தள்ளி படைகாலத்தை விட்டு தள்ளி சுத்தி வரணுங்க.
தவழ்காரங்க கண்ணை ரெஸ்ட் எடுங்க.
நாங்க படுகளத்தை சுத்தி வருவோமுங்க.
ஏனுங்க படைகாலத்தை சுத்தி வரணும், தள்ளி கோருங்க,
கொஞ்சம் நமது வந்துக்குங்க. அப்படியே கீழே கொண்டுட்டீங்கன்னா அப்படியே கொஞ்சம் நமதுக்குங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
கால் கை படாம பார்த்துக்குங்க. கொஞ்சம் வழி விடுங்க தயவு கூர்ந்து.
ஆமாங்க அமணி மேடம்.
அண்ணன்மார் சாமி இந்த இடத்துல படுகளமா படுத்திருக்கிறாங்க.
ஆமா,
நமக்கு தெரிஞ்சவங்களோ நமக்கு சொந்தக்காரங்களோ இல்லைங்க. அண்ணன்மார் சாமி இந்த இடத்துல படுத்திருக்கிறாங்க. அருள் வந்து படுகளமா மாண்டு மடிஞ்சிருக்கிறாங்க. தயவு கூர்ந்து அதுக்கு அதுக்காக மட்டும் கை கால் படாம வாங்க. அங்க ஒரு ஆள் நின்னுக்குங்க. நம்ம விழாக்குள்ள அண்ணா போங்க, யாரோ ஒருத்தர் போங்க, பொறுமையா போய் சொல்லுங்க, சத்தம் போட வேண்டாமுங்க.
அந்த வீரமலையில அந்த படைகளத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்குதோ அதே சக்தி இங்க இருக்குதுங்க.
கழுவும் போது தலப்பாகல அம்பு வட்டு ஒரு நூல் அந்து போச்சு.
ஆமா, நூறு இலை வந்து விட்டது.
ஒரு நூல் அந்தால் என்ன, குலை அந்தால் என்ன, விண்ணம்படா மேனி விண்ணம்பட்டு போச்சு, காயம்படா மேனி காயம்பட்டு போச்சு என்று மாண்டு மடிந்தார்கள்.
ஆமா, காயம்படாமை. ஆமா,
தங்கா உறவிக்கு அறிக்கையானது.
ஆ
தங்கா உறவியை நங்கை மதினிமார்கள் அழைத்து பார்த்தார்கள்.
ஆமா
நங்கை மதினிமார்களோ வரவில்லை. கழுத்துல கிடந்த அக்னிச்சரமாலை கரட்டி அரண்மனை மேல வீசி இருந்தார்கள்.
ஆமாம்,
தங்க காட்டாரண்மனையாள் தலழு பட்டி வீரரே பொண்ணுங்கட்டாரண்மனையா முகச்சூழ்ந்து
ஆ ஆமா, வேகிறதே.
நங்க மதனிகள் இருந்தார்கள்.
ஆ
நங்க மதனுடைய முந்தானை சேலையும் மாங்கல்யம் மட்டும் வேகாம இருந்தது.
சரி, ஆமா
அங்கங்களை எல்லாம் எடுத்து அடிமைகளை போட்டுக்கொண்டு ஸ்ரீரங்க ஜாலமார்க்கமாக வந்து செய்யக்கூடிய சீர்களை எல்லாம் செய்து முடித்து விட்டு அண்ணங்கோட்ட வீரமலை காட்டுக்கு போற பன்னி மேல சண்டைன்னு போனாங்க.
ஆ ஆமா, விட்டு, ஆமா,
வீரமலை காடு எந்த பக்கம் இருக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே.
தெரியலையே.
வடக்கிருந்து வடக்கு தெற்க தெரியல, வாழ்வு இந்த காடு தெரியவில்லை, தெற்கு வடக்கரியன் திருவேலை நான் காலறியேன் என்று சொல்லி எங்க அண்ணம்பாடு களத்தை எங்க அரங்கிலையும் தேடி வாரான் அரங்கிலையாள்.
ஆ அடடா, ஏ அடடா, தேடி வாரா.
வருகின்ற வேளையில அந்த வளநாட்டு அரண்மனையுடைய செப்பேடு பட்டயங்கள்.
ஆமா, சரி.